நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க கிராமம் சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு வர வருமானத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அந்த அக்காவும் தங்கச்சியும். ஹாசினி, எவ்வளோ நாளைக்கு நம்ம இந்த காய்கறி வியாபாரத்துல கிராமத்துல பண்ணிக்கிட்டே இருக்க போறோம் சொல்லு? நம்மளும் பட்டணத்துக்கு போய் சம்பாரிச்சு பெரிய ஆளாக தேவையில்ல. எப்படியும் நமக்கு கேட்க ஆள் இல்ல, அம்மா இல்ல, அப்பா இல்ல, சொந்தக்காரங்களும் எதுவும் உதவி செய்யல. ஆமாக்கா, எனக்கு கூட அதே யோசனை தான். பட்டணத்துக்கு போய் ஏதாவது வியாபாரம் பண்ணலான்னு அங்கேயே இருக்கலான்னு தோணுது. அப்படி அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போய் நம்ம என்ன வியாபாரம் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு, இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் ஹாசினி. பேசாம இருக்கிற காசு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போலாம். அங்க என்ன வியாபாரம் நல்லா நடக்குதோ அதையே பண்ணி பொழைச்சுக்கலாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு ஹாசினி, அக்கா நல்ல ஐடியாக்கா. அதுக்கப்புறமா அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து அவங்க கிட்ட இருக்க பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கூட என்ன பிசினஸ் பண்ணலாம், என்ன வியாபாரம் பண்ணலான்னு ஒரே குழப்பத்திலேயே இருந்தாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்க இங்க நனைஞ்சாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்க காசை வச்சுக்கிட்டு பட்டணத்துல போய் நம்ம நினைக்கிற மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு இடத்துல உட்காந்து, என்னக்கா இந்த பட்டணத்துல எல்லாம் இப்படி இருக்கு, விலைவாசி எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, கொண்டு வந்ததே 3 லட்சம் தான், ஹோட்டல் பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அட்வான்ஸே 1 லட்சம் கேக்குறான். 2 லட்சத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அதுக்கப்புறமா சாமானுக்கே பத்தாது. பேசாம இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம் வாக்கா, இது சரி வராதுன்னு நினைக்கிறேன். நானும் இப்போ அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன டீ கடையாவது போடலான்னு பார்த்தா அதுக்கு கூட இங்க டிமாண்ட் அதிகமா இருக்கு. வா நம்ம வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது அப்பதான் பட்டணத்துல இருக்க ரோட்ல ரெண்டு பசு நடந்து போறத பார்த்தாங்க ரெண்டு பேரும். அக்கா, பசுமாடு பாத்தியா பட்டணத்துல? அப்பப்பா, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்ததுல இருந்து ஒரே டிராஃபிக்கு, பொல்யூஷனு, போக இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் நேச்சுரலா பார்த்ததுன்னா இந்த பட்டணத்துல இந்த பசுவை தான் நேச்சுரலா பார்த்துருக்கேன் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா. ஹாசினி, எனக்கு ஒரு நல்ல ஐடியா ஒன்று தோணுச்சு இப்ப நீ சொன்னதை வச்சு. இங்க எல்லாமே கலப்படம் தான். டீ காஃபி குடிக்கலான்னு பார்த்தா பால் பாதி தண்ணி பாதின்னு இருக்கு. பேசாம பசும்பால் விற்க ஆரம்பிச்சா நல்ல லாபம் வரும்னு நினைக்கிறேன்டி. இந்த பசும்பாலுக்கு டிமாண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? அக்கா, நீ கொடுக்குற ஐடியா சூப்பரா இருக்குக்கா.
ஆனா பசுமாடு வாங்கணும். பசுமாடு சுமாரா ஒரு 50,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். 50,000 போட்டாலும் 2 லட்சத்துக்கு 4 பசுமாடு. அப்புறம் இந்த 3 லட்சத்துல மீதி 1 லட்சம் இருக்கும். அதை வச்சு சின்னதா இடம் வாங்கி அதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கினா கூட நமக்கு தினமும் வருமானம் வரா மாதிரி எல்லாமே நடக்கும்க்கா. காசும் மிச்சமாகும், வருமானமும் வந்தா மாதிரி இருக்கும். இந்த ஐடியா என்னவோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுதுக்கா. ஆமா, முதல்ல அக்கம் பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருக்கான்னு நம்ம கேட்டு விசாரிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த அக்கா தங்கச்சி 2 பேரும் பசுமாடு வாங்கணும்னுட்டு முடிவு பண்ணாங்க. அங்க இங்கன்னு சுத்தி சுத்தி அலைஞ்சாங்க பசுமாடு வாங்குறதுக்காக. ஆனா யாரும் அவங்க கிட்ட இருக்க பசுமாடை விற்க மாட்டேன்னுட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால மறுபடியும் என்ன பிசினஸ் பண்ணலான்னு குழப்பத்துக்கே வந்தாங்க 2 பேரும். அட போக்கா, யாரும் வியாபாரத்துக்கு ரெடியா இல்ல, பேசாம வீட்டுக்கே போலாம் வாக்கா. ஆமா, நம்ம பேசாம நம்ம வீட்டுக்கே திரும்ப போடலாம். இப்ப போறோம், ஆனா மறுபடியும் இங்க வந்து வியாபாரம் பண்ணுண்டி அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு ஹாசினிக்கு எதுவும் புரியல. ஆனா அவ சொன்னதை மட்டும் அப்படியே கேட்போன்னு மட்டும் நினைச்சுக்கிட்டா. அப்ப வெண்ணிலா, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல சின்னதா ஒரு வீடு ஒண்ணு பார்க்கணும். அங்க பசுமாடு வைக்கிற மாதிரி அது சாப்பிட்றதுக்கு தேவையானது மத்த எல்லா ஐட்டத்தையும் வாங்கி போடணும். முதல்ல அப்படி ஒரு வீடை பார்த்து அட்வான்ஸ் கொடுக்கலாம் ஹாசினி, என்ன சொல்ற? ஒன்னும் புரியலனாலும் சரின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து வீடு ஒண்ணு தேடினாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு வீடு ஒண்ணு ஒரு நல்ல இடத்துல பார்த்தாங்க அவங்க. அந்த வீட்டு டோர் மேல ரெண்டுக்கு விடப்பட்டிருக்கு, வாடகைக்கு வரோன்னுட்டு போட்டிருந்தாங்க போர்டை. அதுல இருக்க ஃபோன் நம்பருக்கு 2 பேரும் கால் பண்ணாங்க. அவங்கள அங்கேயே இருக்க சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீட்டு ஓனர் அம்மா அங்க வந்தாங்க. அவங்க கிட்ட ஹாசினியும் வெண்ணிலாவும் என்னென்னவோ சொல்லி இந்த வீடை ரெண்டுக்கு கொடுக்க ஒத்துக்க வச்சாங்க. ஓனர் அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா சரின்னுட்டு சொன்னாங்க. அப்ப 2 பேரும், ஹாசினி வீடு கிடைச்சிருச்சு பாத்தியா, இப்ப ரங்கையா அண்ணா கிட்ட போய் நல்லா பால் கறக்கிற பசு மாடு ஒண்ணு வேணும், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வேணும், நாங்க பட்டணத்துக்கு எடுத்துட்டு போகலான்னுட்டு சொல்லலாம், அவர் என்ன சொல்றாருன்னு பாக்கலாம் அப்படின்னு ஹாசினியும் வெண்ணிலாவும் மீதி இருக்க பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அங்க ரங்கையாவோட வீட்டுக்கு போனாங்க. அங்க கிட்ட பேசி 4 மாடு 2 லட்சத்துக்கு வாங்கணும்னுட்டு சொன்னாங்க. ரங்கையாவும் சரின்னு சொல்லி 4 மாடு, ஒவ்வொரு மாடும் 3 லிட்டர் கொடுக்கும் பால், காலையில சாயந்தரம் கொடுக்கும்னுட்டு சொன்னாரு. ரங்கையா கிட்ட அந்த மாடெல்லாம் வாங்கிட்டு வந்து பட்டணத்துக்கு எடுத்துட்டு போய் தேவையான எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த வீடு வேற ஒருத்தவங்களுதுன்னுட்டு. அவங்க
யாருமா நீங்க? இது என்ன வைக்கோலு? இது என்ன பசுமாடு? யாருக்காக இங்க வந்திருக்கீங்க?
அப்ப வெண்ணிலாவும் ஹாசினியும் நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொன்னாங்க. அதை கேட்ட அவரு,
ஐயோ, உங்களை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க போல இருக்குமா. நாங்க ரெண்டு பேரும் தீர்த்த யார்த்ததுக்காக போயிருந்தோம். கொஞ்ச நாள் தான் போனோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு யாரோ உங்களை ஏமாத்திருக்காங்க, காசை வாங்கியிருக்காங்க.
ஐயோ, இப்படி ஏமாந்துட்டோமே, எங்க நிலைமை என்னங்க? அப்போ இதெல்லாம் திரும்ப எடுத்துட்டு போகணுமே, நேரம் ஆகுமே அப்படின்னு அவங்க சொன்னதும் சேகரும் அவர் மனைவியும் கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் அவரோட மனைவி, சாரிம்மா, எங்களால உனக்கு உதவி செய்ய முடியாது. பசுமாடெல்லாம் இங்க இருக்கிறது எங்களுக்கே ஒரே மாதிரிதாம்மா இருக்கு. ப்ளீஸ் கொஞ்சம் இதெல்லாம் எடுத்துட்டு காலி பண்ற வழியை பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே அவங்க வாங்கின பசுமாடெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஐடியா ஒன்று வந்தது. எல்லாரோட கண் எதிர்க்கே பால் கறந்து அந்த பாலை விற்கலான்னுட்டு பெரிய வீடு ஒண்ணு முன்னாடி போய் நின்று கத்துனாங்க. கண்ணு முன்னாடியே பால் கறக்குறோமா, பியூரான பசும்பாலு, கலப்படம் இல்லாத பசும்பாலுமா அப்படி கத்தி கத்தி ரெண்டு பேரும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட வாங்கிட்டும் இருந்தாங்க. இவங்க இப்படி கஷ்டப்படுறத பார்த்து சேகருக்கும் அவர் மனைவி சாந்திக்கும் அவங்க மேல இரக்கம் வந்தது. ரெண்டு பேரும் உடனே அவங்க கிட்ட போய்,
சரி சரி, நீங்க கவலைப்படாதீங்க, பசுமாட எங்க வீட்லயே வச்சு வளர்த்துக்கோங்க
அப்படின்னு சேகரும் சாந்தியும் அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாங்க. அதை கேட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. உடனே அவங்க மாடுகளை எடுத்துக்கிட்டு போய் சேகரோட வீட்டு சைட்ல கட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பால் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இவங்க பால் கறக்கிறத வாங்கிட்டு போகன்னு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் வந்தாரு. அவர் அதெல்லாம் வாங்கிட்டு போய் அவரோட கடையில வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்படி தினமும் அந்த கடைக்கு பால் கறந்து கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். இப்படி ரெண்டு பேரும் நல்லபடியா பக்கத்திலே ஒரு வீடை வாங்கி அங்கேயே அவங்க மாட்டு பண்ண மாதிரி வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மூணு சின்ன கடையில கொண்டு போய் அவங்களோட பால் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படியே நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு நாளைக்கு சாந்தி சேகர் கிட்ட, என்னங்க பாத்தீங்களா, அந்த அக்கா தங்கச்சிங்க நல்லா முன்னேறாங்க. எனக்கு என்னவோ இது நல்ல வியாபாரமா இருக்கும்னு தோணுதுங்க. நம்மளும் ரொம்ப நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்கோம். நம்ம பேசாம டைரி ஃபார்மிங் ஆரம்பிக்கலாம். இவங்களையே வேலைக்கு போட்டு இவங்க பசுமாடையே பயன்படுத்திக்கலாம். இவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா மாதிரி இருக்கும், அவங்களும் சம்பாரிச்சா மாதிரி இருக்கும், நம்மளும் லாபம் பார்த்தா மாதிரி இருக்கும். ரெண்டு பேருமே முன்னேறுவோம்ல. என்னங்க சொல்றீங்க?
சாந்தி, ரொம்ப நல்ல யோசனை இது. நான் அவங்க வந்ததுக்கு அப்புறமா இத பத்தி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நம்ம பேசலாம்.
சரின்னு சொன்னாங்க சாந்தி. ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலா ஹாசினி கிட்ட போய், நாங்க கம்பெனி மாதிரி ஆரம்பிக்கிறோம், நீங்க உங்க மாட்டுல பால் கறந்துக்கோங்க, உங்களுக்கு சம்பளம் மாதிரி கொடுக்குறோம், நாங்க வியாபாரம் பண்றோம்னுட்டு சொன்னாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. ஐயா அம்மா, ரொம்ப நன்றி. நீங்க கம்பெனி ஆரம்பிக்க போறீங்க, அதுவும் எங்க கிட்ட தான் எல்லாம் வாங்க போறீங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. எங்க வியாபாரத்தையும் நீங்க கெடுக்கல. நீங்க எங்களுக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க.
நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்த்துதான் எங்களுக்கே இதெல்லாம் செய்யணும்னு தோணுச்சுமா.
4 பேரும் சேர்ந்து எப்படியாவது இந்த கம்பெனி ஆரம்பிக்கலாம், 4 பேருமே நல்லா முன்னேறணும்னுட்டு நினைச்சாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் சேகரை கூட்டிட்டு போய் இன்னும் நிறைய பசுமாடை, நல்ல லாபம் தர பசுமாடை வாங்க வச்சாங்க. அதெல்லாம் சிட்டிக்கு எடுத்துட்டு வந்தாங்க. வெண்ணிலா ஹாசினி பால் கறந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. சேகரும் அவங்க மனைவியும் வியாபாரம் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. அவங்களோட டெய்ரி ஃபார்மிங் ரொம்ப நல்ல ரீச்சை கொடுத்துச்சு. நிறைய லாபத்தை பார்த்தாங்க 4 பேரும் சேர்ந்து. அப்ப சேகர் அவங்க கிட்ட,
நல்ல நல்ல ரீச் கொடுத்துருக்குல நம்மளோட டெய்ரி ஃபார்மிங் பிசினஸ். நான் இவ்ளோ லாபம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்ல. எல்லா கிரெடிட்ஸும் உங்க ரெண்டு பேருக்கும் தான். உங்களுக்கு சம்பளம் மட்டும் இல்லாம போனஸும் தர போறேன். ஏன்னா இதுல சக பங்கு உங்களுக்கு
அப்படின்னு சேகர் அவங்களுக்கு நிறைய காசு கொடுத்தாரு. வெண்ணிலாவும் ஹாசினியும் கூட சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தேவையான காசை மட்டும் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க. மீதி அதிகமா இருந்த காசை சேகர் கிட்டயே 2 பேரும் கொடுத்துட்டாங்க. அதிக ஆசைலாம் பட வேண்டாம் சார், எங்களுக்கு இந்த காசே போதும். இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம்னா நீங்க எங்களுக்கு இடம் கொடுத்ததுனால, ஐடியா கொடுத்ததுனால தான் இவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன செஞ்சாலும் பத்தாது சார். இதை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு கொடுக்குற காசு மட்டும் வந்தா போதும். அப்படி 2 நல்ல பொண்ணுங்க கூட நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கோம், இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களேன்னு சேகரும் சாந்தியும் சந்தோஷப்பட்டு, இனி நீங்க எங்களுக்கு வேலை செய்ய வேண்டாம், நீங்க 2 பேருமே ஒரு பார்ட்னரா மாறிடுங்கன்னு சந்தோஷமா சொன்னாங்க. அதை கேட்டோன்னே வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றியும் சொன்னாங்க. இவ்வளோ சீக்கிரம் எங்க வாழ்க்கை மாறும்னு நாங்க நினைச்சு பார்க்கல சார், நினைச்சு பார்க்கல மேடம். 4 பேரும் சேர்ந்து உழைச்சா அதிக லாபத்தை பார்க்கலாம். ஆமா, என்னோட அபிப்பிராயமும் அதுதான். 4 பேரும் சேர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சானா அதிக லாபத்தை பார்க்கலாம், பெரிய லெவல்ல இதை எடுத்துட்டு போலாம். உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு சாந்தி சொன்னதை கேட்ட வெண்ணிலா ஹாசினி, கண்டிப்பா மேடம். அன்னிலிருந்து அவங்க 4 பேரும் சேர்ந்தே அந்த பிசினஸ பண்ணாங்க. பெரிய ஆளா முன்னேறி சாதிச்சு காட்டினாங்க. நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்ற 2 பேர் இருந்தாங்க. ஒரே காலேஜ்ல படிச்சாலும் 2 பேரும் வேற வேற மாதிரி. ஹாசினி பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனா வெண்ணிலா ஏழை வீட்டு பொண்ணு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா வீட்ல, அம்மா நான் காலேஜுக்கு போயிட்டு வரேம்மா. அம்மாடி, நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோமா. என்னது கல்யாணமா? அம்மா என் படிப்பு முடியா இன்னும் 2 வருஷம் இருக்குமா. அதுக்கு இல்லம்மா, ஒரு தடவை சாப்பிட்டா இன்னொரு தடவை சாப்பிட முடியல, அந்த நிலைமைனாலதான். அம்மா அதுக்குதான்மா நான் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் உன்னையும் அப்பாவையும் நல்லா பாத்துக்கணும். இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட வெண்ணிலாவோட அப்பா பூஷன் பேசினாரு.
என்ன வெண்ணிலா, நீ பாட்டுக்கு படிப்பு வேலைன்னு சொல்ற. நல்லா படிச்சு பெரிய ஆளானினா அதுக்கேத்த மாதிரி பையனை நாங்க பாக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கலன்னு தெரியும்ல, நாங்க எங்க பாப்போம்.
ஆமாமா, அப்பா சொல்றதோ கரெக்டு தான். இப்போ ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, அதுக்கு நீ தயாராகு. ஆனா அம்மா, என்னோட படிப்பு.
நீ எதுவும் பேச தேவையில்ல வெண்ணிலா, போனா போதும் தான் உன்னை காலேஜ்க்கு அனுப்புறேன். கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு.
ஏங்க பரவாயில்ல விடுங்கங்க, ஆசைப்படுறால கொஞ்ச நாள் தானே போயிட்டு போட்டோம் அப்படின்னு அம்மா அப்பா சொன்னதுனால வெண்ணிலா ரொம்ப வருத்தத்தோட காலேஜுக்கு போனா. ஆனா ஹாசினி அதுக்குள்ள கதை கட்டிக்கிட்டு இருந்தா. ஹே வந்துட்டாடி ஸ்கூல் டாப்பர் காலேஜ் டாப்பர். என்னம்மா வெண்ணிலா இன்னைக்கு டல்லா இருக்க? என்னவா இருக்கும், இவ வீட்ல ப்ராஜெக்டுக்கு காசு கொடுத்துருக்க மாட்டாங்கடி. உண்மையா இருக்கலாண்டி, ப்ராஜெக்ட் 3000 தான். ஆனா என் அப்பா கிட்ட 7000 ரூபாய் வாங்கினேன். சூப்பர் ஹாசினி, அப்பனா நம்ம ஜாலியா பார்ட்டி பண்ணலாம். என்ன வெண்ணிலா, உங்க அப்பா எவ்வளவு கொடுத்தாரு ப்ராஜெக்டுக்கு? எவ்வளவு இருக்கு உன்கிட்ட? ஆ, நீ ரொம்ப ஏழையாச்சே. அது வந்து எனக்கு ப்ராஜெக்ட் செய்ய எவ்வளோ காசு தேவையோ அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு. உண்மைதான், நான் உங்களை மாதிரி பணக்காரி கிடையாது. ஆனா பணத்தோட அருமை நல்லா தெரியும். என்னம்மா உனக்கு அவ்வளோ காசு எங்க இருந்து வந்தது? என்ன உங்க அம்மா தங்க வித்து கொடுத்தாங்களா? வார்த்தைய பார்த்து விடு, நான் கஷ்டப்பட்டு டியூஷன் எடுத்து சம்பாரிச்ச காசு அது. ஆ, இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல அப்படின்னு வெண்ணிலாவை எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க டீச்சர் வந்தாரு. டீச்சரை பார்த்தோன்னே எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஆச்சு, காலேஜ் முடிஞ்சது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஹே கம் கம் கைஸ், இன்னைக்கு எல்லாரும் ஏ கார்ல போய் பார்ட்டி பண்ணலாம். ஹே ஆமாடி, நம்ம ஜாலியா பார்ட்டி பண்ணலாம். வெண்ணிலாவை கூப்பிடணுமா என்ன? சச்சா, அவளெல்லாம் கூப்பிடாத, நம்மள மாதிரி லக்ஸரியா வாழ்றதுக்கு அவளுக்கு தெரியாது. ஆ, அதுவும் கரெக்ட் தான் ஹாசினி அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. தூரத்துல வெண்ணிலா அவங்கள பார்த்து கொஞ்சம் ஏக்கப்பட்டுக்கிட்டே இருந்தா. நடந்து போகும்போது வழியில ஒரு பையன் கீழே விழுந்திருந்ததை பார்த்தா வெண்ணிலா அவன்கிட்ட போய், ஐயோ என்னாச்சுப்பா, காயம் ஆயிடுச்சா? அக்கா காலு வலிக்குது அப்படின்னுட்டு வெண்ணிலா ப்ராஜெக்டுக்கு இருந்த காசுல கொஞ்சம் காசு எடுத்து பேண்டேட் வாங்கிட்டு வந்து அந்த பையனுக்கு போட்டா. நடக்கிற எல்லாத்தையும் ஹாசினியும் சுமாவும் கார் கிட்ட நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹே ஹாசினி, அங்க பாத்தியா அந்த வெண்ணிலா என்ன பண்றான்னு? ஏதோ ஒரு பையன் கீழே விழுந்ததுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்றாடி. ஹே பண்ணா பண்ணிட்டு போறாடி, அதுல என்ன இருக்கு இப்போ? அப்புறமா பேசலாம், நம்மளும் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வா. சும்மா பார்ட்டிக்கு லேட் ஆகுது, நமக்கு எதுக்கு இதெல்லாம், வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிட்டு அவளோட வீட்டுக்கு கிளம்பி போனா. வீட்ல வெண்ணிலா, அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளை இடம் பார்த்திருக்காரு. அவங்களுக்கு ஊர்ல நகை கடை இருக்கான், கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க தான் அவங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் கொடுமா. வேலை கிடைச்சு நல்ல பெரிய ஆளாகி அந்த காசெல்லாம் நானே சம்பாரிச்சு கொடுக்கறேம்மா, ப்ளீஸ் அப்படின்னு வெண்ணிலா சொன்னது கேட்ட அவங்க அப்பா,
ஆ போதும் போதும், இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும். என் பேச்ச கேட்டினா உருப்பிடுவ.
அப்பா ப்ளீஸ்பா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க பெருமையா ஃபீல் பண்ற அளவுக்கு நான் ஏதாவது சாதிக்கிறேன்.
இங்க பாரு, எதையும் பேசாம தூங்குற வழிய பாரு. என்னவோ அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்பா என் பேச்ச முதல்ல கேளுங்கப்பா.
அப்படின்னு வெண்ணிலா எவ்வளோ சொல்லியோ அவங்க அப்பா கேட்கவே இல்லை. அப்படியே நாட்கள் போச்சு. வெண்ணிலாவோட வாழ்க்கையில கஷ்டங்கள் மேல கஷ்டம். காலேஜ்ல பிரசன்டேஷன் நாளும் வந்தது. ஏ சும்மா அங்க பாத்தியாடி, மேடம் பிரசன்டேஷன் ரெடி ஆயிட்டாங்க. அப்பா ஹாசினி, எப்ப பார்த்தாலும் வெண்ணிலாவை தான் பாப்பியா? முதல்ல நம்ம கதையை பாரு, இல்லைன்னா அந்த லெக்சரர் நமக்கு மார்க்கே போட மாட்டாடி. ஆமா ஆமா, அதுவும் ரைட்டு தான். அப்படி அவங்கவுங்க பிரசன்டேஷனை அவங்கவுங்க காமிச்சாங்க. எல்லாரோட பிரசன்டேஷனையும் பார்த்த அந்த லெக்சரர், உங்களோட எல்லா பிரசன்டேஷன்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஆனா வெண்ணிலாவோட பிரசன்டேஷன் பயங்கரமா இருக்கு அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெண்ணிலாக்காக கிளாப் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது ஹாசினிக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் வெண்ணிலா அந்த சின்ன பையனுக்கு உதவி செஞ்சது ஞாபகம் வந்து ஹாசினி அவகிட்ட, வெண்ணிலா என்னாச்சு ஹாசினி? நீ ப்ராஜெக்ட் ரொம்ப சூப்பரா பண்ண, ஆனா எனக்கு ஒரு பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா இருந்தது. என்னாச்சு ஹாசினி? நீ அந்த சின்ன பையனுக்கு ஹெல்ப் பண்ணதை நாங்க பார்த்தோம். நாங்க கார்ல திமிரா போய்கிட்டு இருக்கும் போது, ஆனா நீ நல்ல மனசோட உதவி செஞ்ச. நம்ம ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சாதான் நம்ம ஆபத்துல இருக்கும் போது யாராவது நமக்கு உதவி செய்வாங்க. நீ படிக்கிறதுக்கே கஷ்டப்படுற, எங்களை மாதிரி வசதியான வீடு இல்ல, ஆனாலும் நல்ல மனசோட கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி இருக்க. ஆனா நாங்க இப்படிலாம் நடந்துக்கிட்டோம் நினைச்சா கவலையா இருக்கு. இனிமேல் நாங்க உனக்கு உதவியா இருக்கோம். நீ உண்மையாதான் சொல்றியா ஹாசினி? ஆமா வெண்ணிலா, நான் என் அப்பா கிட்ட இதை பத்தி சொல்றேன். என் அப்பாக்கு தெரிஞ்ச NGO இருக்கு, அதுல ஸ்காலர்ஷிப்ல உன்னை படிக்க வைக்க சொல்றேன். அதுல ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்லாம் இருக்குன்னு சொல்லிருக்காரு, உனக்கு அது உபயோகப்படும். ஹாசினி, உண்மையிலே இது நீதானா? ஆ, நான் தான் வெண்ணிலா. சரி போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வெண்ணிலா வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொன்னா. அப்ப பத்மா, உண்மையா வெண்ணிலா, உன் படிப்புக்கு அந்த பொண்ணு உதவி செய்யறேன்னு சொன்னாளா? ஆமாமா, அந்த பொண்ணு உதவி செய்யறேன்னு சொன்னா. இப்பயாவது அப்பா கிட்ட பேசுமா. சரிம்மா, நான் வேணா உங்க அப்பா கிட்ட சொல்லி பாக்குறேன். அப்படி எல்லா விஷயத்தையும் பூஷன் கிட்ட சொன்னாங்க பத்மா.
நான் தான் படிப்பு வேணாம் எதுவும் வேணான்னு முன்னாடியே சொல்லிட்டேனே. அப்படி ஃபீஸ் எல்லாம் என்னால கட்ட முடியாதுன்னு தானே படிப்பு வேணான்னு சொல்றேன். வீட்லயே இருக்கட்டும் அவ.
என்னங்க, அது வந்து நம்ம காசெல்லாம் கட்ட வேணாங்க. அவ ஃப்ரெண்டே உதவி செய்யறேன்னு சொல்லிருக்கா. இன்னும் 1.5 வருஷம் தானே போட்டுங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்களா? இந்த விஷயத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுவும் பேசாதீங்க
அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு வெண்ணிலாவோட அப்பா. என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டாரு? வேலை கிடைச்சா நமக்கு தானமா உபயோகமா இருக்கும், நம்ம நல்லா பண்ணலாம்ல.
நான் மட்டும் என்னம்மா பண்ணுவேன் வெண்ணிலா? உங்க அப்பா முடிவெடுத்துட்டார்னா யாராலையும் மாத்த முடியாது.
அதுக்கு இல்லம்மா, ஒரு தடவை நான் சொல்றத கேளுங்கம்மா. இங்க பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க பத்மா அம்மா. அதனால வெண்ணிலா அன்னைக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டா. அடுத்த நாள் காலையில காலேஜ்ல, என்னடி வெண்ணிலா இன்னும் டல்லாவே இருக்கா? சும்மா, இனி அவ நம்மளோட ஃப்ரெண்டு, அவ ஏன் டல்லா இருக்கான்னு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். வாங்க போய் கேட்கலாம் அப்படின்னு மூணு பேரும் வெண்ணிலா கிட்ட வந்தாங்க. Vennila, we are so sorry. இவ்வளோ நாள் நாங்க உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டோம். ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல. வெண்ணிலா, நாங்க தான் சாரி சொல்லிட்டோம்ல, அப்ப எங்களோட சகஜமா பேசலாம்ல. ஸ்காலர்ஷிப் கூட ரெடி ஆயிடுச்சு வெண்ணிலா. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் நான் காலேஜ்க்கே வரமாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் என்னாச்சு? உன் ஸ்காலர்ஷிப்பை நான் ரெடி பண்றேன்னு சொன்னேன்ல. அது இல்ல ஹாசினி, வீட்டுல நிலைமை கொஞ்சம் சரியில்லை. அட வெண்ணிலா, என்ன ஆச்சுன்னு சொல்லு, நாங்க உனக்கு உதவி செய்றோம் அப்படின்னு கேட்டதுனால வெண்ணிலா எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டா. இதுக்குதான் வருத்தப்படுறியா? நாங்க எல்லாரும் வந்து உன் அம்மா அப்பா கிட்ட பேசுறோம். ம் சரி ஹாசினி அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. ஹாசினி சொன்ன மாதிரியே வெண்ணிலா வீட்டுக்கு போய் அவ அம்மா அப்பா கிட்ட பேசி ஓகே சொல்ல வச்சா.
ம் சரிம்மா, நீ இவ்ளோ தூரம் எடுத்து சொல்றதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன அங்கிள் அது?
வெண்ணிலா, நான் சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணணும், புரியுதா?
சரிப்பா, நீங்க யாரை பாக்குறீங்களோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா. ஹாசினி, நீ என் பொண்ணுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சது கடவுள் செஞ்சதுதான். ஐயோ ஆண்டி, வெண்ணிலா என் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நான் தான் பெருமைப்படணும். ரொம்ப thanks Hasini, நீ வந்து இந்த மாதிரி பேசலனா என் ஆசை நிறைவேறி இருக்காது. ரொம்ப thank you. ஆமா வெண்ணிலா, ஆனா இந்த நல்ல பழக்கம் எல்லாம் உன்கிட்ட தான் கத்துக்கிட்டே தெரியுமா? அந்த பையனுக்கு உதவி செஞ்ச பாரு, மார்க்கெல்லாம் வேற வாங்கி கர்வமே இல்லாம பண்ணல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. உன்கிட்ட இருந்துதான் நல்லவங்களா இருந்தா நல்லதே நடக்கும்னு கத்துக்கிட்டேன். நீ தான் எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிட்டல, அப்புறம் என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. வெண்ணிலா படிப்பு முடிச்சு ஸ்காலர்ஷிப்ல அதுக்கப்புறம் பெரிய வேலையில சேர்ந்தா. அங்கதான் ஹாசினி இன்டர்ன்ஷிப்க்கு ஜாயின் பண்ணா. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. வெண்ணிலா, இப்ப நீ தான் எங்க எல்லாருக்குமே ரோல் மாடல். உனக்கு சின்னதா நான் உதவி செஞ்சேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கர்வமா இருக்கு. நீயும் தான் எனக்கு ரோல் மாடல். பணக்காரங்களா இருந்தா கர்வமா இல்லாம எல்லாரோடையும் சகஜமா பழகணும், திமிர காட்டக்கூடாதுன்னு நீ எனக்கு நிரூபிச்சிட்டல. அட, உன்னாலதான் இது எல்லாமே. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேலுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவி செய்யலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது இல்லாம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நல்லா இருந்தாங்க.